தேவன் கிருபை தருவாரு. நீ தேவனோடு இருக்கணும், தேவனோடு உறவாடணும். தேவன் சொல்ற வார்த்தைகளை கேட்கும் போது உன் பலவீனத்திலே அவர் பெலன் பரிபூரணமா விளங்குவது மாத்திரம் அல்ல, கர்த்தர் உன் குடும்பத்துக்கே கிருபை தருவார், உன் பிள்ளைகளுக்கே கிருபை தருவார். உன் பிள்ளைகள் அநேக பாவ காரியங்கள் பெருகி துன்பத்தோடு துயரத்தோடு ஐயோ நான் என்ன செய்வேன் இறைவா எம்பெருமானே இயேசு ராஜா என்று உபவாசத்தோடு அவருடைய பாதப்படியிலே விழுந்து கிடக்கிற உனக்கு அவர் தருகிறது என்னன்னா கிருபை தருவார், பயப்படாத. பாவம் பெருகிற இடம் கிருபை தரார், கிருபை கொடுக்கிற தேவன். அப்ப கிருபை கொடுத்தா அதுல இருந்து விடுதலை கிடைக்குமான்னா நிச்சயம் விடுதலை கிடைக்கும். அவர் கிருபை உன்னை என்ன பண்ணும்? மூடிக்கொள்ளும். அவர் கிருபை.